தோழர்களே, தலைவர் அவர்களே, நம் மக்களின் சப்தம் 10 ஆண்டுகள் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சிறு பத்திரிகை 10 ஆண்டுகள் தாக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. பத்திரிகை சிறுசு, ஆனால் அதன் கூர்முனை கடுமையானது. கூர்முனை கடுமையாக இருக்கும்போது மட்டும்தான் 10 ஆண்டுகள் நிலைநிறுத்த முடியும். எனக்கு இன்றைக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழலில் பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு. இந்த தலைப்பு கொடுத்தது நம்ம பால்ராஜன் தான். இன்றைய சூழல்னா என்ன? இன்றைய சூழல்னா இன்றைய அரசியல் சூழல் தான். அது மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இன்றைய அரசியல் சூழலில் பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். எதில் விழிப்புணர்வு பெற வேண்டும்? தலைவர் எதில் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று சொல்ல போகிறார் என்பதற்காக எனக்கு ஒரு தலைப்பு கொடுக்கிறார். இன்றைய சூழல் என்பது 3 முக்கிய அம்சங்கள் அதில் இருக்கு. ஒன்று அரசியல், 2 பொருளாதாரம், 3 சமூகம். இதுல பிரதானம் என்பது பொருளாதாரமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் அரசியல் என்பதுதான் பிரதானம் என்பதை நாம் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அரசியல்ல 3 முக்கிய அம்சங்கள் இருக்கு பத்திரிகையாளர்கள் மீது. எதில் விழிப்புணர்வு வரணும்? 3 முக்கிய அம்சங்களில் விழிப்புணர்வு வரணும். நிறைய இருக்கு, ஆனால் 3 முக்கியமான அம்சங்கள் விழிப்புணர்வு. ஒன்று அடக்குமுறை, இன்னொன்று பணி நிரந்தரம். ஏன்னா அடக்குமுறையை எதிர்க்கிறதுக்கு ஒரு பணியில் இருந்தால் தான் எதிர்க்க முடியும். பணியில் இல்லாமல் அடக்குமுறை எப்படி எதிர்க்கிறது? முடியாது. போருன்னு இருந்தால் தான் ஆயுதம் வேணும். போருக்கே போகாமல் ஆயுதம் இருக்கு, பணி நிரந்தரம். 3 போராடி பெறப்பட்ட உரிமைகள் பறிபோதல். இந்த மூன்றுலையும் நம்ம விழிப்புணர்வா இருக்கணும். அடக்குமுறையில 2 வகையான அடக்குமுறை இருக்கும். ஒன்று அரசு அடக்குமுறை, இன்னொன்று சமூக விரோதிகளினுடைய அடக்குமுறை.
அரசு அடக்குமுறையில் 3 இருக்கு. ஒன்று உலக அளவிலான அடக்குமுறை, 2 ஒன்றிய அளவிலான அடக்குமுறை, 3 மாநில அளவிலான அடக்குமுறை. இப்ப அடக்குமுறையை எதிர்த்து போராடாத பத்திரிகையாளர் யாரும் பத்திரிகையாளராக இருக்க முடியாது. இந்த அடக்குமுறையில 2 வகை இருக்கு. ஒன்னு நேரடியாக தாக்குறது, நேருக்கு நேர். இன்னொன்னு மறைமுகமாக தாக்குறது, அவருக்கே தெரியாம தாக்குறது. நமக்கே தெரியாம பத்திரிகைக்கு ஆப்படிச்சிருவாங்க. அது என்ன யாருக்கு தெரியும்? Silent attack. நேருக்கு நேர் தாக்குறதுல 2 உதாரணம் சொல்றேன். உலக அளவில் ஒரு உதாரணமும் இந்திய அளவில் ஒரு உதாரணமும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நிறைய உதாரணங்கள் இருக்கு, நிறையா சொன்னால் கேட்கறதுக்கு நேரம் இருக்கு. உலக அளவில் அடக்குமுறைக்கு ஒரு உதாரணம், படுகொலைகள் உலக அளவில் அதிகரித்துக்கிட்டே போகுது. 2021 69 பேர் உலக அளவில் படுகொலை செய்யப்பட்டாங்க. 2022 69 99 மாறுது. 30 பேர் அதிகம். 30 பேர் அதிகம்னா 44% அதிகம். ஒரு ஆண்டுல உலக லெவல்ல பத்திரிகையாளர் படுகொலை 44% அதிகம். 2024 பாலஸ்தீனத்தில் காசாவில் மட்டும் 126 பத்திரிகையாளர் படுகொலை. இந்த உலக லெவலில் படுகொலையெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், நம்ம பத்திரிகையிலையும் போடணும். காசாவில் மட்டும் 126, உலகம் முழுக்க எவ்வளோன்னு நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. காசாவில் பத்திரிகையாளர்கள் குடும்பங்கள் மீது குண்டு போடுறாங்க. பத்திரிகையாளர் எழுதுனா பத்திரிகையாளர் மேலே குண்டு போடு, குண்டு போட முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? உலக லெவலில் பணியில் இருக்கும் பத்திரிகையாளர் மீது தாக்குதல் தொடுப்பது சட்ட விரோதம். சட்ட விரோதம்னு தெரிஞ்சுக்கிட்டு பத்திரிகையாளர் மேல குண்டு போடுறாங்க. குடும்பத்தை பயமுறுத்தணும்னு சொல்லி குடும்பத்து மேல குண்டு போடுறாங்க. குடும்பத்தை இழந்த பத்திரிகையாளர்கள் அதிகம், பத்திரிகையாளரை இழந்த குடும்பங்களும் அதிகம். குடும்பங்களும் பத்திரிகையாளரை இழந்து தவிக்குது, பத்திரிகையாளரும் குடும்பத்தை இழந்து தவிக்கிறாங்க.
அந்த அளவுக்கு உலக லெவலில் இன்றைக்கு தாக்குதல் இருக்கு. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் அடக்குமுறையில் உலக லெவலில் கடுமையான அடக்குமுறை மட்டும் சொல்லி முடிக்கலாம்னு இருக்கிற. ஒரு பத்திரிகையாளர் அமெரிக்காவினுடைய உலக ஆதிபத்தியத்தை எதிர்த்து செய்தி வெளியிட்டார். இது வந்து போலீஸை பற்றி செய்தி வெளியிட்டாலே போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிடுறாங்க. அங்கே அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து செய்தி வெளியிட்டார். சும்மா இருக்குமா அமெரிக்க ஏகாதிபத்தியம்? அவரை தூக்கி ஸ்வீடன் நாட்டு மூலம் வாரண்ட் பிறப்பிச்சார். அவர் என்ன பண்ணாரு? இங்கிலாந்து நாட்டில் லண்டன் நகரில் ஈக்குவேடார் என்ற தூதரகத்தில் போய் சரணடைஞ்சிட்டார். அவர் எதிர்த்து எழுதுனது அமெரிக்கா, வாரண்ட் பிறப்பித்தது ஸ்வீடன், தஞ்சம் புகுந்தது லண்டன்ல ஈக்குவேடார் தூதரகத்தில். அமெரிக்காவுடைய தொல்லை தாங்க முடியாம அந்த தூதரகம் அதை வாபஸ் பெற்று லண்டன் அரசு கைது பண்ணி 5 வருஷமா சிறையில் இருக்கார். அவரை நாடு கடத்தணும். நாடு கடத்தணும்னா ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாடு அல்ல, என் நாட்டுக்கு கொடு அப்படின்னு லண்டன் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை சொல்லிச்சு. நாங்கள் அந்த பத்திரிகையாளர் உன் நாட்டுக்கு கொடுத்தா அவன் உயிருக்கு பாதுகாப்பு என்ன தருவ? அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது, இதற்கு உத்தரவாதம் அளித்தால் உன் நாட்டுக்கு தாரேன். கடைசியில அவருக்கு மேல்முறையீடு செய்வதற்கு லண்டன் நீதிமன்றம் அனுமதிச்சிருச்சு. இந்த உத்தரவாதத்தை கொடுக்காம நான் உங்களுக்கு அவரை ஒப்படைக்க முடியாது, அவருக்கு மேல்முறையீடுக்கு அனுமதி தாரேன் என்று லண்டன் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த பத்திரிகையாளருக்கு இன்று உலகமே ஆதரவு குரல் எழுப்புகிறது. அவன் ஜூலியன் ஆசாஞ்சே, பத்திரிகை விக்கி லீக்ஸ். இது உலக லெவலில். இந்தியாவில் ஒரு உதாரணம் சொல்ல போறோம். அந்த ஆசிரியரை அவர் என்ன பண்ணாரு? பண்ணல, மோடியினுடைய மக்கள் விரோத செயல்களை அம்பலப்படுத்தினார். இது தவறா? டெல்லியில விவசாயிகள் போராட்டத்தை ஆதரித்து எழுதினார். கொரோனா காலத்தில் மோடி அரசினுடைய நடவடிக்கையில விமர்சனம் பண்ணார். இவ்வளவுதான் பண்ணார். இது ஒரு குற்றம்னு சொல்லி அவர் மேல சட்டம் போட்டு உள்ளதள்ளியாச்சு. என்ன சட்டம்? ஊப்பா சட்டம். ஊப்பா சட்டம்னா ஊப்பா சட்டத்தில் உள்ளதள்ளியாச்சு. அவர் மட்டுமா ஊப்பா சட்டம்? அந்த பத்திரிகையில எழுதி கொண்டிருந்தவர் மேல சட்டம்.
மனிதவள மேம்பாட்டு துறை தலைவர் அவரும் உப்ப சட்டத்தில் கைது. கடைசியில் டெல்லி உயர்நீதிமன்றம் அவரை கைவிட்டுருச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். உச்ச நீதிமன்றம் அந்த விக்கிலீக்ஸ் ஆசிரியர் மீது போடப்பட்டிருந்த வழக்கு சட்டவிரோதம் என்று அதிரடியாக தீர்ப்பு கொடுத்தது. உப்ப சட்டமே காலி. சட்டவிரோதம் மட்டுமல்ல, உடனடியாக அவரை விடுதலை செய். இந்தியா லெவலில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அந்த நியூஸ் பத்திரிகைக்கு ஆதரவு பெருகி வருகிறது. இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அடக்குமுறை தாக்குதல். இந்தியாவில் கௌரி லங்கேஷ் என்ற பெண் பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் முழு நேர பத்திரிகையாளர், நம்மள மாதிரி பார்ட் டைம்லாம் கிடையாது, முழு நேர பத்திரிகையாளர். இன்னொரு ஆள் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்து வந்த நரேந்தர் தபோல்கர். 2 பேரும் கொல்லப்பட்டாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்க. படுகொலைனா எப்படி? ஒரே மாதிரி படுகொலை, வீட்டுக்கு நேரம் வாசலுக்கு நேரம் போட்டு தள்ளுறது. படுகொலையிலும் ஒரே மாதிரி படுகொலை போட்டு தள்ளினாங்க. இதை மாதிரி ஏராளமான சமூக ஆர்வலர்களை போட்டு தள்ளியிருக்கிறாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அடக்குமுறை. இது அரசு அடக்குமுறை. அப்புறம் சமூக அடக்குமுறை. சமூக அடக்குமுறை 2 இருக்கு. ஒன்று, சமூக விரோதிகளால் பத்திரிகையாளர் தாக்கப்படுவது. உதாரணம், நம்ம ஏற்கனவே ஒரு கோரிக்கை எடுத்து போராடி இருக்கிறோம் தமிழன் டிவியில். இஸ்ரவேல் மோசஸ் அவர் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். அதை எதிர்த்து போராடினது கூட்டமைப்பு. இன்னொன்று, பத்திரிகையில் எழுதுவதால் மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்வது. அதுவும் இப்போ சமீபத்தில் நடந்தது. இது சமூக விரோதத்தினுடைய தாக்குதல். அடுத்து பணி பாதுகாப்பு. பணி பாதுகாப்புல 2 இருக்கு. ஒன்று, நிர்வாகமே நமக்கு பணி பாதுகாப்பு இல்லை. துன்பம் அடைஞ்சவங்க தங்கள் குறைகளை தெய்வத்திட்ட முறையிடுவாங்க, அரசாங்கத்தில் போய் முறையிடலாம். அதுவே நமக்கு இடைஞ்சலாக இருந்தால் எங்கே போய் முறையிடலாம்? அரசாங்கமே பணி பாதுகாப்பு இல்லை. இதுதான் பணி பாதுகாப்பு. பணி பாதுகாப்பில் மத்திய அரசும் கவனம் செலுத்தலை, மாநில அரசும் கவனம் செலுத்தலை.
இன்றைக்கு ஒரு சட்டம் வந்திருக்கு. 2020 தொழிலாளர் தொகுப்பு சட்டம் ஒன்று இதை கொண்டு வந்தது மத்திய ஒன்றிய அரசு. இந்த சட்டத்தின்படி நமது உரிமைகளெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கு. என்ன உரிமை பறிக்கப்பட்டிருக்கு? பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், போராடுறோம், தீர்மானம் போடுறோம். உழைக்கும் பத்திரிகையாளர் சட்டம் தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பாதுகாப்பு. உழைக்கும் பத்திரிகையாளர் சட்டம், அந்த சட்டமே காலி. உழைக்கும் பத்திரிகையாளர் நீ வாய் திறக்க முடியாது. தமிழ்நாடு அரசு சில சலுகைகள்லாம் வழங்குற மாதிரி வழங்கியிருக்கு. 100க்கு 2 பேருக்கு, 1000க்கு 20 பேருக்கு வழங்கியிருக்கு. அது கூட உழைக்கும் பத்திரிகையாளர்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? உழைக்கும் பத்திரிகையாளர்னு சொன்னால் எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்கு அப்படி சொல்லவே மாட்டாங்க. அந்த உழைக்கும் பத்திரிகையாளர் சட்டம் இன்றைக்கு இல்லை. இன்னொன்று, அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு 6 வருஷத்துக்கு ஒருக்க ஊதிய சம்பள கமிஷன் அமைப்பாங்க. அதே மாதிரி சம்பள கமிஷன் கிடையாது. மூன்றாவது என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தொழிலிலையும் கான்ட்ராக்ட், அந்த மாதிரி பத்திரிகை துறையிலே வந்தாச்சு. கான்ட்ராக்ட் சிஸ்டம். கான்ட்ராக்ட்னா பத்திரிகையாளர்களும் நிறுவனத்துக்குமான உள்ள கான்ட்ராக்ட் கிடையாது. கான்ட்ராக்ட்காரர்களுக்கும் பத்திரிகை நிறுவனத்துக்கும் தான் தொடர்பு. அதில் வேலை செய்கிற பத்திரிகையாளர் கான்ட்ராக்ட் கீழே தான் இருப்பார். இப்படி சிஸ்டம் வந்திருக்கு. இப்படி கான்ட்ராக்ட் சிஸ்டமும் உழைக்கும் பத்திரிகையாளர் சட்டமும் சம்பள ஊதியமும் மறுக்கப்பட்டால், நீக்கப்பட்டால் பத்திரிகையாளருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? ஒரு பாதுகாப்பு இருக்கும். இவைகளெல்லாம் போராடி பெறப்பட்ட சலுகைகள். எனவே போராடி பெறப்பட்ட சலுகைகள் இன்றைக்கு பறிபோய் கொண்டிருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ரொம்ப கடைசியாக சொல்ல வேண்டியது சிறு பத்திரிகையாளர்கள் தான். சிறு பத்திரிகையாளர்கள் தான் ரொம்ப மோசம். நாம தான் கொஞ்சம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா பத்திரிகையாளருக்கு யாரும் குரல் கொடுக்கறதுக்கே நாதி கூட கிடையாது. சிறு பத்திரிகையாளர்களை பூரா ஒன்று போல நீங்கள்லாம் தற்கொலை செத்து போங்கன்றான் அரசாங்கம். பருவ இதழ்களை கடைக்கோடிக்கு தள்ளிட்டான். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மூணு மட்டும் சொல்லலாம். ஒன்று வாரியம், நல வாரியம். 2 அடையாள அட்டை. மூணாவது அங்கீகார விதிகள்.
அடையாள அட்டைக்கு கோர்ட்டுக்குன்னு போய் கடைசியில் ஒரு குழு அமைச்சிட்டாங்க. அந்த குழுவில், அடையாள அட்டை வாங்குற குழுவில் தினசரி பத்திரிகை இருக்கு, தொலைக்காட்சி இருக்கு, பருவ இதழ் அல்ல, கிடையாது, அது இடமே கிடையாது. தொழிற்சங்கத்துக்கும் பிரதிநிதித்துவம் கிடையாது. இப்போ பருவ இதழே இல்லைங்கிற போது சிறுபத்திரிகைக்கு எங்கே இடம் கிடைக்கும்? அடையாள அட்டையில் அவங்க நம்மளை தோல் முடிச்சு கழுத்தை நெருக்கி விட்டார்களா? அடையாள அட்டை வாங்குறதுக்கு முதல்ல கல்வி சான்றிதழ். பத்திரிகையாளர்களுக்கே கல்வி தேவையில்லை. அவன் கலக்கல்வி படிக்கிறவன், மக்கள்கிட்ட போய் படிக்கிற ஆளு, அவன் பல்கலைக்கழகம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவனுக்கு எதுக்கு கல்வி சான்றிதழ்? அரசாங்கம் கேட்குது. வங்கி மூலம் சம்பளம் வாங்குறதுக்கான சான்று எதுக்கு? நாங்களே கடலில் நடத்துகிறோம் பத்திரிக்கை, இடையில பத்திரிக்கை நின்று போகுது, பிரஸ்ஸில் கடன் வச்சிருக்கிறோம். நாங்கள் எங்கே போய் வங்கி மூலம் நாங்கள் போய் சம்பள சான்று பெற முடியும்? ஆடிட்டர் கணக்கு 3 ஆண்டு வேணுமா? எதுக்குடா ஆடிட்டர் கணக்கு 3 ஆண்டு? எங்கள் கணக்கு நாங்கள் வாய்ப்பிலே சொல்லிடுவோமே, மொத்த செலவு 15,000, வரவு 13,000, இதுக்கு எதுக்கு ஆடிட்டரு? ஆடிட்டர் கணக்கு வேணுமா? அப்புறம் கடைசியாக 10,000 போட்டிருந்தாங்க. நம்ம போராட்டம் காரணமாக 5000 பிரதிகள் அச்சடித்ததற்கான சான்று. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? சாத்தியம். அப்புறம் நலவாரிய குழு அமைச்சாச்சு. நலவாரிய குழுவுலையாவது சிறுபத்திரிகையாளருக்கு இடம் உண்டா? பருவ இதழுக்கு இடம் உண்டா? கிடையாது. நலவாரிய குழுவில் எத்தனை பேர் மெம்பராக சேர்ந்துருப்பான்னு நினைக்கிறீங்க? பத்திரிகையாளர் 1 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. 3273 பேர் தான் நலவாரியத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது நான் சொல்கிற தகவல் அல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன தகவல். நலவாரியத்தில் மருத்துவ உதவி 2 லட்சம் பேர் 2 லட்சம் ரூபாயிலிருந்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு ஏற்றி வச்சிருக்கிறார். 1.5 லட்ச ரூபாய் கூட்டியிருக்கார். அப்ப 26 பேர் பெற்றவங்க 20 பேர் கூட பெறல, அதோட எண்ணிக்கை குறைச்சிட்டாங்க. ரூபா டேலி ஆகி போச்சு. நலவாரியம் இப்படித்தான் இருக்கு. எனவே நாம் வைக்கிற கோரிக்கை, நலவாரிய குழுவில், அடையாள அட்டை குழுவில் சிறு பத்திரிகைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டும், பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். பத்திரிகையாளர் சங்கங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். சிறு பத்திரிகைகளை பாதுகாக்க தவறுனா அந்த அரசு நிலைக்காது. சமுதாயத்தில் விளிம்பு நிலை மக்களை நோண்டுனா அரசாங்கம் என்ன கதி வரும்னு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும். அதை மாதிரி சிறு பத்திரிகையில் தொட்டா அது எவ்வளோ சாக்கடிக்கும்னு நாங்கள் கண்டிப்பாக காமிப்போம். இன்றைக்கு காவல்துறை பொறுத்தளவில் பத்திரிகையாளர்கள் அரசியல் கட்சி தொடங்கினா காவல்துறை பிடிக்க மாட்டோம். தொடங்கினா என்ன, தொடங்கினா என்ன, தொடங்கிறத நிறுத்திட்டாங்க. தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சி துவங்கக்கூடாது. நான் காவல்துறையை கேட்குறேன், யார் உனக்கு சொன்னா தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சி துவங்கக்கூடாது அப்படின்னு யார் சொன்னா? என் பேச்செல்லாம் ப்ரூஃப் எடுத்து போகிறதுக்கு எல்லா வழியும் இருக்குது. நம்ம அது இல்லாமல் நம்ம ஃபேஸ்புக்கில் வேறு ஆடியோ போடுறோம், வீடியோ போடுறோம், அதெல்லாம் போயிடும். நான் கேட்குற காவல்துறைக்கு, தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சி துவங்கக்கூடாது என்ற விதி இருந்தால் என்னிடம் காண்பியுங்கள். தேர்தல் நடத்தை விதிமுறையிலும் இல்லை. தேர்தலில் நான் போட்டி போட போறேன்னா தேர்தல் கமிஷனில் பதியணும். போட்டி போடலைன்னா பதிய வேண்டியதில்லை. எதை எதையோ சொல்லி நிறுத்தி இருக்கிறார்கள். இனி ஒரு முறை வாய்ப்பு வந்தால் நாம் கண்டிப்பாக தொடங்குவோம். தொடங்குவதற்கு ஆதரவு தருவேன். பத்திரிகையாளன் எதை கண்டும் பயப்படுபவன் அல்ல. பயந்தா பத்திரிகை தொழில் வர வேண்டியதும் அல்ல. ஒரு உண்மை செய்தியை போடுறான், மக்களுக்கான செய்தியை போடுறான், எதுக்கு பயப்படணும்? ஒரு செய்தி இன்னொரு பத்திரிகையில இருந்து எடுத்து போடுறான். காவல்துறை அந்த பத்திரிகையை பிடிக்காம போட்டு நன்றி தெரிவித்து போட்ட பத்திரிகையை பிடிச்சி விளக்கம் கேட்கணும். என்ன காவல்துறை, என்ன நடவடிக்கை? நேரிலேயே போகலாம், என்னன்னு கேட்கலாம். அதுக்கெல்லாம் எழுதி கொடுக்குங்கிற அவசியமே தேவை கிடையாது. என்னத்துக்கு எழுதி கொடுக்கணும்? காவல்துறை மாட்டிக்கிட்டா நமக்கு எழுதி தரணும், நாம எதுக்கு எழுதி தரணும்? உண்மை இருந்தால், நேர்மை இருந்தால் காவல்துறை நமக்கு சல்யூட் அடிக்கணும். நமக்கு சல்யூட்டு அடிக்க மாட்டோம். சமுதாய அடக்குமுறைக்கு நமது பாதுகாப்பு கூட்டணி எந்த காலத்திலும் பின்வாங்காது.
பணி பாதுகாப்பிற்கு உறுதியாக நின்று போராடும், போராடி பெற்ற உரிமைகளை மீண்டும் போராடி பெறும். பத்திரிகையாளர்களுக்கு ஒரு சங்கடம் என்று சொன்னால் உடனடியாக ஓடி வந்து நிற்கும். அப்படிப்பட்ட கூட்டமைப்பில் எல்லா தோழர்களும், எல்லா சங்கங்களும், எல்லா பத்திரிகையாளர்களும் இணைய வேண்டும், சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த கன்னியா தோழர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.